இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நம்முடைய சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் எண் நூற்றி பத்தொன்பது. இந்த திருப்பாடலினுடைய சிறப்பம்சமானது திருவிவிலியத்தில் காணப்படுகின்ற திருப்பாடல்களுள் மிக நீளமான திருப்பாடலாக இது இருக்கின்றது. நூத்தி எழுபத்தெட்டு வசனங்களை கொண்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலினுடைய சிறப்பே ஒவ்வொரு வசனமும் ஏதாவது ஒரு விதத்தில் கடவுளுடைய வார்த்தையை பற்றி பேசுவதாக இருக்கின்றது. கடவுளுடைய வார்த்தை மனிதனுடைய வாழ்வின் வழிகாட்டியாக இருக்கின்றது என்ற மைய கருத்தை இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. இன்னும் கூறப்போனால் இது ஒரு மனிதன் கடவுளுடைய வார்த்தையை எவ்வளவு ஆழமாக நேசிக்க முடியும் என்பதை நமக்கு தெளிவாக விளக்கி காட்டுகின்றது. எனவே இன்று நம்முடைய சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல்களை ஒவ்வொரு வசனமாக தியானிப்போம். வசனம் ஐம்பத்தி மூன்று. உம் திருச்சட்டத்தை கைவிடும் தீயோரை பார்க்கும்போது சீற்றம் என்னை கவ்விக் கொள்கின்றது என்று திருப்பாடல் ஆசிரியர் இங்கே கூறுகின்றார். என் அன்பிற்குரியவர்களே, இந்த வசனம் ஒரு வகையான ஆழமான ஆன்மீக உணர்ச்சியை பற்றி பேசுகின்றது. இது மனித ரீதியான பழிவாங்கும் கோபம் அல்ல, மாறாக கடவுளுடைய வார்த்தையை முன்னிட்டு வருகின்ற புனித கோபம் என்றே சொல்லலாம். காரணம், இதே வகையான கோபத்தை தான் எசாயா, எரேமியா, யோனா போன்ற இறைவாக்கினர்கள் வெளிப்படுத்தினார்கள். கடவுளுடைய மக்கள் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை, வார்த்தையை மீறுகின்ற போது துயரம் கலந்த கோபத்தை அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தையால் நாம் உந்தப்பட்டு அதன்படி வாழ்ந்து அதனுடைய புனித தீயில் பற்றி எரிகின்ற போதுதான் நாமும் இதை போன்ற புனித உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியும். நமக்கு அப்படிப்பட்ட ஆர்வம் கடவுளுடைய வார்த்தையின் மேல் இருக்கின்றதா? சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவதாக வசனம் அறுபத்தி ஒன்று. தீயோரின் கட்டுகள் என்னை இறுக்குகின்றன, ஆயினும் உம் திருச்சட்டத்தை நான் மறவேன். அன்பிற்குரியவர்களே, இந்த வசனம் ஒரு நம்பிக்கை மிகுந்த மனிதனின் இதயத்தின் ஆழத்திலிருந்து வருகின்ற ஒரு சாட்சியமாக இருக்கின்றது. காரணம், தீயோரின் கட்டுகள் என்னை இறுக்குகின்றன என்று திருப்பாடல் ஆசிரியர் இங்கே கூறுகின்றார். இங்கே தீயோரின் கட்டுகள் என்பது அவரை சுற்றி இருக்கின்ற தீயவர்களால் வருகின்ற துன்பங்களை குறிக்கின்றது, அவருடைய மனக்கலக்கத்தை குறிக்கின்றது. ஆனாலும் உன் திருச்சட்டத்தை நான் மறக்க மாட்டேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார்.
அன்பிற்குரியவர்களே, திருவிவிலியத்தை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த வசனத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக பலர் திகழ்கின்றார்கள். குறிப்பாக தாவீது அரசர் சவுலால் துன்புறுத்தப்பட்ட போது ஆண்டவருடைய திருச்சட்டத்தை மட்டுமே அவர் நாடினார். தானியேல் சிங்க குகையில் அடைக்கப்பட்ட போது தினமும் அவர் இறைவேண்டல் செய்ய தவறவில்லை. யோபு அனைத்தையும் இழந்த போது கூட ஆண்டவருடைய திருவுளத்தை மட்டுமே நிறைவேற்றினார். ஆண்டவருக்கு மட்டுமே மாட்சியை உரித்தாக்கினார். என் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட நம்ம ஏராளமான துன்பங்கள் சூழலாம், இறுக்கங்கள் நம்மை நெருக்கலாம். ஆனால் அந்த கடினமான சூழ்நிலையிலும் கூட நாம் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நாடுகின்ற மனதை கொண்டிருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவது வசனம் நூற்றி முப்பத்தி நான்கு. மனிதர் செய்யும் கொடுமையினின்று என்னை விடுவியும், உன் நியமங்களை நான் கடைபிடிப்பேன் என்று திருப்பாடல் ஆசிரியர் இங்கே கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய பிளவுபட்ட இதயத்தின் ஆழத்திலிருந்து தாழ்மையான ஜெபத்தை ஆண்டவர் பாதம் எழுப்புகின்றார். அவருடைய மனம் மனிதர்கள் இழைக்கின்ற கொடுமையிலிருந்து விடுதலையை நாடுகின்றது. இது வெறும் உடல் சார்ந்த கொடுமை கிடையாது. மாறாக அவர்கள் செய்கின்ற அநியாய தீர்ப்பு, விமர்சனம், பொய்மைகள் மற்றும் உலகத்தின் அழுத்தங்களை குறிக்கின்றது. எதற்காக இந்த விடுதலை? என் அன்பிற்குரியவர்களே, உன் நியமங்களை நான் கடைபிடிப்பதற்காக எனக்கு விடுதலை வேண்டும் என்கின்றார். இது வெறும் சுயநலமான விடுதலை கிடையாது. மாறாக ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நான் நிறைவேற்ற வேண்டி தீமை அனைத்திலிருந்தும் எனக்கு விடுதலை வேண்டும் என்கின்ற தன்னுடைய தாழ்மையான ஜெபத்தை திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவர் பாதம் சமர்ப்பிக்கின்றார். அடுத்ததாக நூற்றி ஐம்பதாவது வசனம். சதி செய்து ஒடுக்குவோர் என்னை நெருங்கி வருகின்றனர், உம் திருச்சட்டத்திற்கும் அவர்களுக்கும் வெகு தொலைவு. அன்பிற்குரியவர்களே, இந்த வசனம் ஒரு ஆன்மீக போராட்டத்தின் நடுவே கூறப்பட்ட ஜெபத்தின் குரலாகும். திருப்பாடல் ஆசிரியர் ஆண்டவரின் வழிகளில் நடக்க முற்படும் போது அவருக்கு எதிராக சதி செய்து அவரை ஒடுக்குவோருடைய நெருக்கம் அவருக்கு ஆபத்து என்பதை அவர் உணர்கின்றார். ஆனால் அவர்களுடைய உள்ளமோ ஆண்டவரை விட்டு வெகு தொலைவில் இருப்பதை உணர்கின்றார். நான்காவதாக நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம். தீயோருக்கு மீட்பு வெகு தொலையில் உள்ளது, ஏனெனில் அவர்கள் உம் விதிமுறைகளை தேடுவதில்லை. அன்பிற்குரியவர்களே, இந்த வசனம் நம் அனைவருக்குமான எச்சரிக்கையாய் இருக்கின்றது. காரணம், நாம் அனைவருமே மீட்பு பெற வேண்டும் என்றால் ஆண்டவருடைய திருச்சட்டத்தை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவருடைய நியமங்களை நம்முடைய வாழ்வில் நிறைவேற்ற வேண்டும். ஜெபிப்போமாக.
எங்கள் விண்ணக தந்தையே இறைவா, எங்களுடைய தாயாக தந்தையாக எங்களை பாதுகாத்து பராமரித்து வருகின்றீரே. இந்த புதிய நாளுக்காகவும் இந்த புதிய வேலைக்காகவும் உம்மை நாங்கள் போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். அருமையான காலை வேளையிலே உம்முடைய வார்த்தைகளை சிந்திக்கின்ற இந்த நேரத்திலே உம்முடைய வார்த்தைகளை எங்களுடைய வாழ்வில் நாங்கள் ஆதாயமாக்க எங்களுக்கு உம்முடைய அருளை நிறைவாக பொழிந்தருள்வீராக. ஆண்டவரே, எவ்வளவு துன்பங்கள் எங்களை சூழ்ந்தாலும், இந்த உலகம் தருகின்ற நெருக்கம் எங்களை நெருக்கினாலும் அவற்றிலிருந்து நாங்கள் சிறிதும் பிறழாமல் உம்முடைய திருச்சட்டத்தையும் நியமங்களையும் எங்களுடைய வாழ்வில் முழு மனதோடு கடைபிடிக்கக்கூடிய அருளை எங்களை நிறைவாக பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.